வணக்கம். தற்போது சிறப்பாக ஓடிக்கொண்டிருக்கும் லப்பர் பந்து திரைப்படத்தை பற்றி அதோட வெற்றிக்கு வந்து உண்மையான காரணம் என்னங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது கிராமம் சார்ந்த படம் அந்த படம். இப்போ நான் ஒன்று கிராமத்தில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு கரெக்டாக கெஸ் பண்ண முடியும். அது ஓரளவுக்கு நமக்கு தெரியுது அது என்ன காரணம் அது வெற்றி அடைஞ்சதுக்குன்னு. அதாவது நம்ம அதை வெற்றிக்கான காரணம் அப்படியே பட்டியல் போடலாம். பட்டியல் போடலாங்கிறத ஒரே வரியிலே சொல்லலாம். கிராமப்புறத்தில் நடக்கிற ஒரு நிகழ்வுகளை பல நிகழ்ச்சிகளை வந்து அப்படியே அந்த படத்தில் வந்து கொண்டு வந்திருக்காரு, அப்படியே மாறாம. அதுதான் அந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பலம். அது வெற்றிக்கு முக்கியமான காரணம் அதுதான். இப்போ எப்படின்னு பார்த்தோம்னா, அந்த படத்தில் வர அந்த கெத்து கேரக்டரில் வராரு இல்லைங்களா, அது வந்து பார்த்தா அந்த 2000 1999 அந்த மாதிரி காலகட்டத்தில் கேப்டனோட ரசிகர், அதாவது விஜயகாந்தோட ரசிகர்கள் எப்படி இருப்பாங்களோ அதே போல் அவங்க இருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அதே மாதிரி அந்த படத்தில் காட்டியிருக்காங்க. கிராமப்புறங்களில், சிட்டிக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரிலாம் அந்த அளவுக்குலாம் யாரும் இருக்க மாட்டாங்க. கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீட்லையும் ஒரு ஒரு கிராமத்தில் ஒரு ரசிகர் மன்றம் இருக்குன்னா அந்த 20 பேர் 30 பேர் ரசிகர் மன்றத்தில் இருக்காங்கனாக்கா அந்த 30 வீட்லையும் அந்த மாதிரி தான் வச்சிருப்பாங்க. பீரோவில் ஒட்டி வச்சிருப்பாங்க, கண்ணாடியில் ஒட்டி வச்சிருப்பாங்க, படுக்கிற இடத்துல நம்ம கட்டிலுக்கு நேராக ஒட்டி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து கதவுல ஒட்டி வச்சிருப்பாங்க, வண்டியில் ஸ்டில் இருக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கேப்டனுடைய ரசிகர் வந்து ஒரு 20 வருடங்களுக்கு முன்னால் அவங்களோட வீடு எப்படி இருக்கும், அவங்களோட நடவடிக்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதை அப்படியே ரியலாக அப்படி அந்த கிராமத்தில் இருக்கிற அப்படியே கொண்டு வந்திருக்கிறார். அது அதாவது பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து இப்போ நம்ம அந்த படம் பார்க்குறவங்களுக்கு நம்ம ரசிகராக இருந்திருக்கோம்னாக்க நம்மளை பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம் அதை பண்ணுவோம், நம்ம கூட இருக்கவங்க நம்ம சக ரசிகர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் உண்டாயிட்டுங்களா. இது வந்து ஒரு ஈர்ப்பா அதை ஈர்த்துறது அந்த மாதிரி ரசிகர்கள் இருக்கிற மாதிரி ஒரு சப்ஜெக்ட் அது. அடுத்து பார்த்தோம்னாக்க அதுலேயே அந்த கிரிக்கெட் ஆடுறவங்களை வந்து அப்போலாம் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அவங்க அந்த படத்தில் சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா 15 ரூபா பந்து அப்படின்னு. அந்த காலகட்டத்தில் சமூக வலைதளங்கள் சுத்தமாக இல்லை, அதாவது பொழுதுபோக்குறதுக்கு வந்து வேற ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை, என்ஜாய்மெண்ட் எதுவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த டோட்டலாக அந்த கிரிக்கெட் விளையாடுறது தான் எல்லாத்தோட கவனமும் இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் இருக்க பசங்களாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிரிக்கெட்டில் தான் வந்து எல்லாருமே சொல்ல முடியாது, அதில் வந்து பெரும்பாலான அதில் ஒரு ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அப்படி அந்த ஆர்வமாக இருக்கும் பொழுது அவங்க போய் கிரிக்கெட் எந்த வேலையும் செய்யாமல் போய் பொழுது லீவ் டைம்லலாம் போய் கிரிக்கெட்டே விளையாண்டுட்டு இருப்பாங்க. அது ஒரு 90% குடும்பத்தில், அதாவது ஒரு 100 பசங்க அந்த மாதிரி இன்வால்மெண்ட்டாக விளையாட போகிறாங்கனாக்கா அதில் ஒரு 60-70% குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா குடும்பத்தையும் அப்படி திட்டுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு பாதிக்கு பாதி ஒரு 50% பேர் அவங்க பிள்ளைங்களை தேடிட்டு வந்து திட்டுவாங்க. நின்றுட்டு விளாண்டுறதுல பூரா கூப்பிட்டு கூப்பிட்டு என்னடா பண்ண அப்படி பண்ணான்னு சொல்லி திட்டுவாங்க, இது வேலையும் செய்ய மாட்டேங்கிறான் கிரிக்கெட் கிரிக்கெட் விளாட்றான்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணம் ஆனவங்களும் சரி ஒரு சிலர் வந்து அப்படி வந்து பேசுவாங்க. அப்படிங்கிறத பார்க்கும்போது அந்த கெத்து கேரக்டர் வர ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நடைமுறையாக வந்து கிராமப்புறங்களில் நடக்கிற விஷயம்தான்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பேட்டிங் பிச்சை ஓடு ஓடுவாங்க பார்த்தீங்களா, அதுவும் பார்த்தீங்கன்னாக்க அதுவும் ஒரு ஒரு கிராமத்துலேயும் ஒரு ஒரு பிரச்சனைகள் நடக்கும். அதாவது எதனா இந்த மாதிரி இந்த இதே கான்செப்ட்ல அதை ஓட்ட மாட்டாங்க. ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனை, அது விளையாடுற பசங்களுக்குள்ள ஒரு மோட்டிவேஷன் அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை தான் இந்த மாதிரி ஒரு ஓட்டுறது தான் வந்து அதில் ஹைலைட்டாக இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா அங்கே பிச்சை ஓட்டிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் பரபரப்பு. அது அந்த காலகட்டத்தில் வந்து எல்லா ஊர்லையும் நடக்கிற ஒரு விஷயங்கள் தான். அடுத்து நம்ம பார்த்தோம்னாக்க அந்த மினி பஸ் தான் பார்த்தீங்கன்னா, அந்த மினி பஸ் அடிக்கடி காட்டாங்களா முக்கியமாக அந்த மினி பஸ், அந்த பஸ் ஸ்டாண்டு, அந்த போக்குவரத்து பார்த்தீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் இருந்த விஷயம் வந்து கிராமப்புறங்களில் நடக்கிற விஷயம். அப்புறம் நம்ம ஹீரோயினுக்கு இருக்காரு இல்லைங்களா, நம்ம கெத்து தினேஷோட ஜோடி இருக்காங்க பார்த்தீங்களா, அதுவும் பார்த்தீங்கன்னா கிராமப்புறமெல்லாம் அந்த மாதிரி ரோலும் இருக்குது. அதாவது ஒரு கிராமத்தில் வந்து அப்படி வந்து கலப்பு திருமணம் பண்ணணும் அந்த மாதிரி இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து அவங்க அந்த குடும்பத்தில் வந்து எல்லா ஒரு கஷ்ட நஷ்டத்தையும் அவங்க தாங்கி செய்வாங்க. ஒரு கணவர் கொஞ்சம் இதாக இருக்காங்க, அவங்க கொஞ்சம் பெரும்போக்காக இருப்பாங்க. ஆனால் எல்லாத்தையும் பொறுப்பாக செய்வாங்க. இப்போ அதில் பார்த்தோன்னா மாமியாருக்கு அவங்க மாத்திரை எடுத்து கொடுக்குறதுலேருந்து எல்லாம் அவங்க செய்கிற மாதிரி காட்சி வச்சிருக்காரு பார்த்தீங்களா, அந்த மாதிரி பொறுப்பாக இருப்பாங்க. கணவர் கொஞ்சம் அப்படி லிபரலாக இருப்பாங்க. அவங்க ரொம்பவும் கண்டிஷன் பண்ண மாட்டாங்க. அவங்க மேலே இருக்க கோபத்தை அங்கே விளையாடுறவங்க மேலே காட்டுவாங்கிறது இதுவும் கிராமப்புறங்கள்ல நடக்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு ஹீரோயின் இருக்கு இல்லைங்களா, அன்புக்கு. அந்த ஹீரோயின் பார்த்தீங்கன்னா வீட்டில் சாதாரண கிராமப்புறங்களில் இருக்கும்போது பிள்ளை அப்படியே பாவாடை சட்டை அந்த ட்ரெஸ்ஸு அந்த இது பார்த்து எப்படி போட்டுட்டு இருப்பாங்க. ஒரு ஊருக்கு எங்கேயாச்சும் போகணும், பக்கத்தில் டவுனுக்கு போகணும்னா அங்கே அப்படி இப்படி போவாங்க. ஒரு இடத்துல வேலை செய்யலாம்னா அங்கே எப்படி இருப்பாங்க. அடுத்து பேச்சு நடவடிக்கை இதுவும் பார்த்தீங்கன்னாக்க அது அப்படியே கிராமப்புற செயல்கள் அப்படி இருக்கிறது அப்படியே படம் பிடிச்சு காட்டியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கிரிக்கெட் உள்ள பார்த்தீங்கன்னா அந்த ஜாதி சம்மந்தப்பட்ட விஷயம் பார்த்தீங்கன்னாக்க அதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்க அது ஒரு ஒரு ஊர்லையும் எல்லா ஊர்லையும் அதுவும் நடக்கிற விஷயம் தான். அந்த கம்யூனிட்டி ஃபீலிங்லாம் பார்ப்பாங்க. அந்த மாதிரி நிகழ்வுலாம் நடந்தது, நடக்கும், அது எல்லா ஊர்லையுமே நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கருப்பையான ஒருத்தர் காட்டுறாங்க இல்லைங்களா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அது எல்லாத்தையும் இழுத்து பிடிச்சி ஓட்டி அந்த மாதிரி பண்ணுறாங்க. எதையும் பார்க்காம இருக்கு அந்த மாதிரி ஆட்களும் இருப்பாங்க. அப்புறம் ஹீரோக்கு ஒரு ஃப்ரெண்டுங்க காட்டுறாங்களா இல்லைங்களா, அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் அப்படி பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வர எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் நடக்கிற விஷயத்தை அப்படியே படம் பிடிச்சு அப்படியே திரை கொண்டு வந்திருக்காரு டைரக்டர். அது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா எதுவும் கூட்டியும் சொல்லலை, எதுவும் குறைச்சியும் சொல்லலை. அவர் பார்த்த விஷயங்களை அப்படியே கொண்டு வந்திருக்காரு. அதுதான் முக்கியமாக மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம். அதில் பார்த்தீங்கன்னா அங்கே போய் நம்ம இன்வால்வ் ஆயிடுறோம். இப்போ ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விஷயத்தை இன்வால்வ் பண்ணிடுறாங்க. அது ஃபேமிலிக்குள்ள நடக்கிற பிரச்சனை பார்த்தீங்கன்னா அது ரியலாக வந்து கிராமப்புறங்கள் எல்லாத்துலையும் நடக்கிற விஷயம் தான். அப்படி இந்த பக்கத்தில் இங்கே அந்த அதாவது கிராமப்புறம் அந்த படம் கிராமம் சம்மந்தப்பட்ட படம் அப்படின்னா இங்கிருந்து பார்க்கும்போது தான் தெரியும் இங்கே நடக்கிறது அப்படியே அந்த திரையில வந்துருக்குது. அது எல்லாத்தோட விஷயமும் இருக்குனாக்க அதே மாதிரி கொஞ்சம் தண்ணி அடிக்கிற நண்பர் இருக்காருன்னா அது மாதிரி ரியலாக இருக்கிறது தான். அவர் பேசுறது அதே மாதிரி வந்து ரியலாக பேசுகிற விஷயங்கள் தான். அப்புறம் இந்த பாலசரவணன் கேட்டப்பில் இருக்கிறது அதுவும் பார்த்தீங்கன்னா அது ரியலாக நடக்கிற விஷயம் தான். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் என்ன டைரக்டரோட மிகப்பெரிய திறமையான விஷயம்னாக்க அந்த திரைக்கதை இருக்குங்களா, கதையை அந்த ஒன்று ஒன்று லிங்க் பண்ணுறாரு பார்த்தீங்களா, அதை தெளிவாக பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு. அதுதான் அவரோட மிகப்பெரிய ஒரு திறமை. எப்படின்னா அந்த சம்பவங்கள் பார்த்தீங்கன்னாக்க அங்கொன்று இங்கொன்று பல இடத்துல நடக்கிற விஷயங்கள் இது. இப்போ கெத்து தினேஷ் வர்றாருனாக்க அந்த மாதிரி ஒரு மனைவிக்கோ அல்லது தாய்க்கோ பயப்படுற மாதிரி ஒரு பிள்ளைங்க இருக்கிறது உண்மைதான். அவங்க வீட்டில் அந்த மாதிரி திட்டுவாங்க, அந்த மாதிரி அதுக்கு நடக்கிற ஒரு விஷயம் தான். அடுத்து பார்த்தோம்னாக்க இந்த மோட்டிவேஷன், ஜாதி மோட்டிவேஷன்ல வந்து அந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கிற ஒரு விஷயம் தான். அப்படிங்கும்போது எல்லா இடத்துலையும் பரவலாக நடக்கிற விஷயம், கிராம சார்ந்த விஷயங்களை அப்படியே ஒரே நேர்கோட்டில் வந்து அந்த கதைக்கு தகுந்த மாதிரி அது ஒரு ஒரு லிங்க் பண்ணி அந்த ஹீரோக்கு இந்த மாதிரி நண்பர், அந்த ஹீரோக்கு அவருக்கு ஒரு நண்பர், அவங்களுக்கு மனைவி இந்த மாதிரி அப்படிங்கிறது வந்து அந்த ஒரு ஒருத்தையும் லிங்க் பண்ணி வச்சிருக்காரு பார்த்தீங்களா. அமைய கொண்டு அப்போ 6 பேர் 7 பேர் முக்கியமான அந்த இது இருக்காங்க, கெட்டப்ல நடிக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களை சார்ந்து ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விஷயத்தை இப்போ இந்த கறி எடுத்து வீட்டுக்காரர் கட்டி வைக்கிறது, அந்த சீலை எடுத்து வைக்கிறதுனா அது இந்த மாதிரி ரோல்ல அப்படியெல்லாம் இருக்க மாட்டாங்க நேச்சுராவே. அது வேற எங்கேயோ நடந்த சம்பவமா இருக்கும். ஒரு குடும்பத்தில் நடந்த பிரச்சனையில கணவன் மனைவிக்குள்ள விட்டுட்டு போயிருப்பாங்க, திரும்ப ஒரு முழுந்த மாதிரி டைலாக்ங்கிறது நடக்கிற விஷயங்கள். அதை கொண்டு வந்து கரெக்டா இவங்களுக்கு யாருக்கு கெத்தவங்க மனை அதுக்கு வந்து கரெக்டாக ஃபிட் பண்ணி நண்பர்களுக்குள்ள நடக்கிற விஷயம் அப்படி ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து கரெக்டாக அவங்கவுங்க கேரக்டர் வந்து எது இதெல்லாம் போடுறோம், எது பொருத்தமாக இருக்குங்கிற மாதிரி அதை வந்து ஒரே நேர்கோட்டில் கதை அமைச்சு திரைக்கதை கரெக்டாக பர்ஃபெக்டாக கொண்டு போன விஷயம்தான் இயக்குனரோட மிகப்பெரிய வெற்றி. அதில் இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, இதை ஒரு எதையும் மிகைப்படுத்தவும் இல்லை, அது எதையும் குறைக்கலைங்கிறது இன்னொரு மிக முக்கியமான விஷயம். எப்படின்னா அவர் வந்து சார்ந்த சமூகத்துக்கும், அதாவது சமூகத்தை பற்றி நம்ம பேச வரல, இருந்தாலும் சொல்றேன், இந்த விஷயத்துல வந்து முற்போக்கு சிந்தனையோட அந்த வசனங்களை வந்து கொண்டு வந்து வச்சிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அந்த வசனத்தை நம்ம தவிர்த்துக்கலாம், அந்த வசனம் எதுக்கு வேணாம்னு ஒரு சிலர் விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி விட்டுருந்தாங்க இவ்வளவு பெரிய வெற்றி இந்த படத்தை கிடைச்சிருக்காது. அப்ப அது அந்த மாதிரி டைலாக் வச்சதுனால அந்த படம் வெற்றியானா அதுவும் கிடையாது. அப்ப அதில் என்ன விஷயம் கேட்டீங்கன்னாக்க, எல்லா கிராமத்துல என்ன நடக்குமோ அது எல்லா விஷயத்தையும் அப்படியே கொண்டு வந்து லிங்க் பண்றாரு, எல்லாத்தையும் ஒன்றா கனெக்ட் பண்ணி அதை அப்படியே கொண்டு வந்திருக்காரு. அப்படி வந்து ஒரு கிராமப்புறத்துல நடக்கிற பெரும்பாலான ஒரு சம்பவங்களை அப்படியே எல்லாத்தையும் கொண்டு வந்து இதை ஒரு ஒரு இடத்துலையும் பொருத்தமாக கனெக்ட் பண்ணி எந்தெந்த இடத்துல எதை எதை வைக்கணுங்கிறத வச்சு அது நடக்கிற விஷயத்தை அப்படியே கொண்டு வந்துட்டார். அதுதான் டைரக்டரோட மிகப்பெரிய வெற்றி. அப்படி இருக்கும்பொழுது இதை இப்போ ஏன் நம்ம இதுக்காக ஒரு வீடியோ போட்டு சொல்றோம்னாக்க, இது வந்து ரியாலிட்டி, உண்மையான ஒரு கிராமப்புறங்களை வந்து உண்மையில வந்து படம் பிடித்து அப்படியே காட்டுறதுனால கிராமப்புறங்களுக்குள்ளயும் விரும்பி போய் பார்க்குறாங்க, தேட்டருக்கு போய் பார்க்குறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பல படங்கள்லாம் பயங்கரமாக விளம்பரம் பண்ணுவாங்க, அதெல்லாம் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க மாட்டாங்க. அப்புறம் ஒரு வாரம் 10 நாள் எப்படியா இருந்தாலும் அது ஆல்ரெடி வந்து நெட்டில் வந்துடும், அதை வச்சு இப்படி பார்த்துக்காங்க. இதுக்கு அதாவது ரிஸ்க் எடுத்து பக்கத்தில் போய் தேடி போய் தேட்டருக்கு போய் பார்க்குறாங்க அப்படின்னாக்க அதை அந்த கொண்டு வந்தது வந்து தேட்டருக்கு வந்து கொண்டு வந்ததில் வந்து முக்கியமாக டைரக்டர் நல்லா ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது அந்த உண்மையான விஷயத்தையும் நடைமுறை வாழ்க்கையையும் அப்படியே பிரதிபலி அப்படியே எடுத்து எந்த ஒரு கலப்படமும் இல்லாத, அதாவது சினிமாத்தனம் இல்லாமல், சினிமா கலப்படம் இல்லாத ரியாலிட்டியை அப்படியே கொண்டு வந்து நிறுத்தினது தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி. அதாவது இப்போ நம்ம அவர் சொல்லுவார், இந்த டைரக்டர் சொல்லும் பொழுது அந்த பாரஞ்சித் அவர்களோட அந்த மெட்ராஸ் படம் பார்த்து தான் நான் வந்து இந்த கேரக்டர் எப்படி அமைக்கணும்னு நான் கற்றுக்கிட்டேன். பொதுவாக ஏதோ ஒரு விஷயம் அதை வந்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருக்கும்போது அவர் இப்போ செஞ்ச நம்ம தங்கலான் படம் வந்து ஓரளவுக்கு அந்த அளவுக்கு ஓடலை. இது நம்ம என்ன சொல்ல வரோம்னா, ரியாலிட்டி இன்னைய காலகட்டத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம அந்த யூஸாக இருக்கும், அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அதனால வந்து இதுக்கு மேலே வந்து பல இயக்குநர்கள் வந்து இதை ஃபேஸ் பண்ணுவாங்க, கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி நிறைய பண்ணுவாங்க. அப்படி ஆனால் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்து ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ இதை வந்து ஒரு 10-20 படம் டைரக்ட் பண்ணவங்களோ ஒரு 10 படம் பண்ணவங்களோ ஒரு அனுபவம் இல்லைங்களா அந்த கதையை கொடுத்துருந்தாங்க. இந்த கதையை இந்த படத்தை வச்சு 5 படம் எடுத்துருவாங்க. அந்த கெத்து தினேஷ் இருக்கான தினேஷ் சம்மந்தப்பட்ட அது ஒரு கதையை எடுத்துருவாங்க. இந்த கிரிக்கெட் மாதிரி தனியாக பிரிச்சு அது ஒரு கதையை கொண்டு போயிடுவாங்க. அது ஒன்று ஒன்று தனியாக கொண்டு போயிடுவாங்க. அப்படி எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி நடக்கிற விஷயத்தை அப்படியே கண் முன்னால வந்து நிறுத்தி இருக்காருனாக்க இதை வந்து பார்த்த ஒரு ஒரு இயக்குநர்களும் இதை ஃபாலோ பண்ணி இதில் ஒரிஜினாலிட்டியை கொண்டு வந்துருக்காங்க. அப்ப என்ன பண்ணிருக்காங்க, என்ன ப்ளஸ் அப்படிங்கிறது வந்து ஏன் எங்கள் சைடுன்னு சொல்லாமல் இந்த கிராமப்புறங்களில் நடக்கிற விஷயத்தை அப்படியே எடுத்திருக்காரு அப்படின்னா அதே மாதிரி ரியாலிட்டி அவங்க கொண்டு வரணும். இன்றைய காலகட்டத்தில் நடைமுறையில் உள்ள ஏற்றத்தாழ்வுகள் என்ன அப்படிங்கிறத வந்து கொண்டு போனால் அந்த படம் வந்து வெற்றி அடையும் அப்படிங்கிற விஷயத்த புதுசாக சினிமாவுக்கு வர நினைக்கிறவங்களும் அல்லது சினிமாவில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இன்னைக்கு சிட்டி சார்ந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இன்னைக்கு நம்ம கோட் படம்லாம் பார்த்துருப்போம், எல்லாமே வந்து அது படங்கிறது என்ஜாய் நம்ம ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ண கூட அது முடியல. கண்ணுக்கு தெரியாத எங்கேயோ ஒரு நடக்கிற விஷயங்கள் ஒன்றும் கற்பனை பண்ணி பண்றதை விட இப்படி நம்ம லைஃப் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்ம எடுக்கும் பொழுது அது மற்றவங்களுக்கு ஒரு பாடமாகவும் இருக்கும். அது வந்து ஒரு வாழ்க்கையில ரொம்ப ஒரு நம்மளோட லிங்க் ஆகிடும். அந்த மாதிரி ஒரு டவுன்னா டவுனுக்குள்ள நடக்கிற ஒரு சப்ஜெக்டாகவே எடுத்து நடைமுறைகளை வந்து ஓரளவுக்கு வந்து சினிமாத்தனம் கலக்காம இந்த மாதிரி ஒரு ஒரு இயக்குநர்களும் எடுத்தாங்க கண்டிப்பாக விட்டு போகிறாங்க. அதாவது ஃபார்முலா வந்து இவர்கிட்ட வந்து எடுத்துக்கலாம். அதாவது எந்த ஃபார்முலாவில் பண்ணியிருக்காரு, ரியலாக வந்து எப்படி உட்காந்து பேசுவாங்க, எப்படி நிற்பான், எப்படி நடப்பான், எப்படி ஓடுவான் கிராமத்தில், அப்படி ரியாலியாக எடுத்துருக்காரு இல்லைங்களா. அதே சிட்டி சம்மந்த கிராம கதையாக இருந்தாலும் சரிதான், அதே மாதிரி ரியாலிட்டியாக எடுத்தாக்க கண்டிப்பாக 100% எந்த படமாக இருந்தாலும் வெற்றி அடையும். அப்புறம் அந்த நம்ம லப்பர் பந்து இயக்குநர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. அதாவது என்னன்னாக்கா கேப்டன் அவர்களை வந்து ஒரு ஒருத்தரும் படம் பார்க்க போகிறவங்க வந்து கேப்டன் ரசிகர்கள் அதிகமாக பார்க்குறாங்க. அந்த படத்தின் வெற்றிக்கு முக்கிய காரணம் இதில் 75% சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து விஜய் கேப்டன் ரசிகர்கள் வந்து ஒரு முக்கிய காரணம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை கொண்டாடுங்கன்னு சொல்லி சமூக வலைதளங்களில் அதிகமாக வந்து பேசுனதும் வந்து கேப்டனுடைய ரசிகர்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு வந்து அந்த படத்தில் என்ன பாசிட்டிவான விஷயங்கள் இருந்தாலும் ஒரு சிலர் அந்த பாசிட்டிவான விஷயத்தை பப்ளிக்காக சொல்றாங்க, ஒரு சிலர் சொல்ல மறுக்கிறாங்க, சொல்ல மறந்துடுறாங்க. ஆனால் எதையுமே பாசிட்டிவ் மைனஸ் எதையுமே என்ன நினைச்சு பாருங்க, மைனஸ் எதுவும் இல்லை, எதுவுமே அதை பற்றி ஆர்குமெண்ட் பண்ணாம டைரக்டாக வந்து இந்த படத்தை கொண்டாடுறாங்கனாக்க அதில் வந்து முதல் இடத்துல வந்து கேப்டனுடைய ரசிகர்கள், அபிமானிகள், தேமுதிக காரங்க தான். இந்த அளவுக்கு எங்களை கொண்டாடுறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த தம்பி தமிழ்ச்செல்வன் பச்சைமுத்து அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி, வணக்கம்.